This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். வெறும் பத்து நிமிஷம் போதும் இந்த ரெசிபி செய்யறதுக்கு. உருளைக்கிழங்கும் தக்காளியும் இருந்தா போதும், ரொம்ப ஈஸியா அந்த ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது சப்பாத்தி, தோசை, இட்லி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க இந்த உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்றேன். இது நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு சிகப்பு மிளகாய் ஆட் பண்றேன். அஞ்சுல இருந்து ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்றேன். இது எல்லாம் கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது கூட கொஞ்சமா நான் கறிவேப்பிலையை ஆட் பண்றேன். இப்போ பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் போல ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்றேன். நான் இன்னைக்கு மூணு தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி அது இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்றேன். நான் இன்னைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் போல ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு தோல் அளவு சீவிட்டு கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதே ஒரு மூணு நிமிஷம் போல நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓபன் பண்ணி பாக்குறேன். கிரேவி ஃபுல்லா நல்லா குக் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிருச்சு. நம்ம ரொம்ப ஈஸியா ரெடி பண்ணிடலாம். வெறும் பத்து நிமிஷம் போதும் இது செய்யறதுக்கு. தேவையான பொருட்களும் ரொம்பவே குறைவுதான். உருளைக்கிழங்கும் தக்காளி இருந்தா போதும், நம்ம ரொம்ப ஈஸியா அதை ரெடி பண்ணிடலாம். இந்த கிரேவியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.